மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு சபையை சபை கட்டடத்தை புதுசாக ஒரு இடத்துல டெடிகேட் பண்ண முடியாத நான் போயிருந்தேன். போகிறதுக்கு முந்தின நாள் சபைக்கு மேலே வச்சிருந்த சிலுவை உடச்சி தூர போட்டானுங்க. ஒரு அறுபது பேர் அங்கே அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நான் இன்னொரு சபையை ரெண்டு கட்டடத்தை ஒரு வாரத்தில் திறக்க வேண்டியிருந்தது. ஒரு கட்டடத்தை கட்டிட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார், அவரையும் கூட்டிகிட்டு நான் போகிறேன். அங்கே போனால் ராத்திரி தான் சிலுவை உடைச்சிட்டாங்க அண்ணே. முதல்ல கெட்ட விட வாங்கன்னு பிளான் பண்ணாங்க. நான் உள்ளே போனால் ஜே ஜே ஜேன்னு விசுவாசிகள் எல்லாம் முழங்காலன்னுட்டு பயங்கர ஒரு போராட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னால் நாங்கள் திறக்க முன்னால் உள்ளே போயிட்டோம். ரிப்பன் கட்டினா தான் வெளில போகிறது இல்லை, வெட்டினா தான் உள்ளே போகிறதுலாம் உங்கள் ஊரில் தான். நாங்கள் உள்ளே போயிட்டு தான் ரிப்பனை கட்டு பண்ணுறது. கொஞ்சம் தலைகளவே செய்து பழக்கப்பட்டவங்க. உள்ள பயங்கரமாக லேடிஸ் பயங்கரமாக போராட்ட ஜெபம் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே இந்த அடிக்கிற ஆட்கள் ஒரு அறுபது பேர் இருப்பாங்க. எல்லாம் வந்துட்டாங்க. அதில் இருந்து விசுவாசி போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி ரெண்டாவது நிமிஷம் போலீஸ் வந்துட்டு. பீகாரில் நடந்த முதல் அதிசயம் தான். எங்கள் ஆள் ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவான். ஏன்னா உங்கள் ஊரில் இருக்க மாதிரி அத்தனை போலீஸ்காரன் எங்கள் ஊரில் இல்லை. ஆமாம், நீங்கள் ஏழுல ஏழு கோடி பேருக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய போலீஸ் போஸ்ட் வச்சுருக்கீங்க. நாங்கள் பதினாலு கோடி பேருக்கு உங்களில் நாலு பங்கில் ஒரு நாள் வச்சுருக்காங்க. நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள். உங்கள் ஊரில் நாலு போலீஸ்காரனா எங்கள் ஊரில் ஒரு ஆள். ஆனால் நாங்கள் ஜனத்தொகையில் ரெண்டு பங்கு. ஆகையினால எங்கள் போலீஸ்காரர் என்ன செய்வார்? எல்லாத்தையும் போய் பார்க்குறதுக்கு அவர் நேரம் இல்லை. அதனால ரெண்டு நாள் கழித்து தான் வருவார். அன்னைக்கு நாங்கள் ரெண்டாவது மணி நேரத்தில் போலீஸ்காரன் போலீஸ்காரன் வந்த உடனே அந்த ஆளுங்க சொல்கிறாங்க, அங்கே போட்டிருந்த போர்டில் சின்ன போர்டு, நாங்கள் யார் திறக்கிறதெல்லாம் போடுறதில்ல, இந்த சபை எண்ணெயிலேருந்து இங்கே நடக்குதுன்னு சொல்கிற ஒரு இது போட்டு கீழே போட்டிருக்கும்போது அந்த ஊர் பேர், அந்த எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊர் பேர் போ அந்த வந்தவனுங்க போலீஸார் வந்தவங்க, என்னப்பா அவனுக்கு பிரச்சனை, எங்கள் ஊரில் சர்ச்சை கட்டிட்டு இவங்க அடுத்த ஊர் பேர் எழுதியிருக்காங்க. அடுப்பா பார்டர் சண்டனை. எங்களை அடிக்க வந்த ஆள் இப்போ பார்டர் பேசிக்கிட்டு இருக்கான். சரிப்பா வேணாம் மாற்ற சொல்கிறேன்னு போலீஸ்கார் சொன்னோடனே அவனுக்கும் சோறு போட்டு வந்தவனுக்கும் சோறு போட்டு, எலிசாவை பிடிக்க வந்தா வந்தவனுக்கு சோறு போட்டு வழியாக நடத்துகிற பப்பி மாதிரி நடத்தணும் ஐயா. ஹல்லேலூயா. நம்புறவங்க மாத்திரம் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.